வருத்தம் வந்தால் வீட்டோடு இருந்தால் ஒரு இதாக இருக்கும்ல. த அங்கே நாங்கள் தனியாக இருந்தால் ஒரு இதாக இருக்கும், யோசனை வரும்.
தனியண்டா இந்த யோசனையாக இருக்குமாப்பா.
நான் அங்கே பார்க்குறதுக்கு யாரும் இருக்காது.
ஒன்றும் இல்லை. ஓ
வெளிநாட்டுண்டா நம்மளை வச்சு சாப்பாடு தான் நாம தான் சாப்பிடுவோம், நாங்கள் தான் எல்லாம் நாங்கள் தான்.
ஓ
இருபத்தி ரெண்டு வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்படி ஒரு வருத்தங்கள் அங்கே போன வருத்தங்கள் வந்தது இல்லைப்பா.
இங்கே வந்தோடனே மனது கொஞ்சம் நிறுத்த நிம்மதியாக இருக்கும்.
திருப்தியா இருக்கு ஏனே ஃபேமிலியோட.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ விது மற்றும் உங்கள் சகோ பது. எங்கள் பக்கத்தில் பதுவை காணலன்னு யோசிப்பீங்க. என்னென்னு சொல்ல, அவங்க ரிலேட்டிவ் ஒரு ஆளுக்கு தான் ஒரு பிரச்சனை உண்டு. இப்போ இரவு தான் ஒரு அவசரமாக ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. எனக்கிட்டையும் சொல்லலை அவன், எனக்கிட்டையும் சொல்லலை. இப்போ அண்ணாவை கூட்டி எடுத்துட்டு நைட்டு நைட்டாக வீடியோ போட்டு முடியே சடார்னு வலிக்கு விட்டான். என்கிட்ட போனது வந்துட்டு அப்படியே அவன் வலிக்கு விட்டான். என்ன பிரச்சனைட்டு வந்து சொல்கிறேன் வந்து சொல்கிறேன். இப்போ காலையில் கூட கோல் எடுத்து கேட்டான், வந்து சொல்கிறேன் வந்து சொல்கிறேன்ட்டு இருக்கான். இப்போ வீட்டை வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒருக்கா போயிட்டு பார்ப்போம் என்ன பிரச்சனைன்ட்டு. இது வரைக்கும் எனக்கு தெரியல. ஒருக்கா வீட்டை போயிட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கட்டாயம் ஒரு நல்ல ஒரு காணொலியாக வந்து சேரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், அவங்களோட வீட்டை போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்ன இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மணி ஆகுது நேரம். காலையில் ஏழரைக்கு பஸ் எடுத்தவன் இப்போ இப்படி வந்திருப்பான், நாலு நாலு மணிக்கெலாம் வந்திருப்பான். ஸோ போயிட்டு பார்ப்போம் என்ன நிலவரம்ண்டு. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முதல் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அழகாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி வந்தாச்சு. இவ்வளோ போய் பார்ப்போம் என்ன வந்துட்டானோ இல்லை வரல இல்லை, போய் பார்ப்போம் என்ன. அது ப்ரோ அமராட அமரணம்
ஆ பிரணவன் வணக்கம்.
பார்த்தீங்களா, கேமராமேன் இறக்கிருக்கான்.
சொல்லாம கொள்ளாம அதுக்கு
ப்ரோ நீ சொல்லாங்களாம் இரவு குழம்பு வழி கூட்டு போயிட்டா.
திடீரென்று பழிக்கிட்டது.
ம்
என்ன கதை?
பரவாயில்ல. இல்லை இரவு யோசனான்டா எனக்கு இரவு என்னடா திடீரெண்டு பது என்ன மாதிரி
ம் என்ன மாதிரி சொல்லுங்க. நித்திர தூங்கு சரியா?
சித்திரதும் நான் இரவு எங்க போனி
இரவு கொழம்புக்கு போனேன் திடீரெண்டு தெரியும் தானே? தெரியும் சொல்ல இல்லை.
கொழும்பு
என்ன தொண்டையெல்லாம் கம்பித்துது? என்ன கூழ் தண்ணி குடிச்சியா?
கூழ் தனியாக குடிச்சா தடுமல் ஆகிட்டு ஒரு பக்கம்.
ம்
இரவு கொழும்பு போன விளக்கம் வந்துட்டு எனக்கு என்ன ஆ ஜதுனா விட்டுட்டான், அவனா ஏற்றி கொண்டு விட்டான்.
தெரிஞ்சுதா? யார் சொன்னது? யார் சொன்னது? ஆ அண்ணா திடீரெண்டு எடுத்து தான் தெரிய எல்லா ஒருத்தரையும் சொல்ல இல்லைடா. இப்போ திடீரெண்டு நைட் தான் டிக்கெட் போட்டது அப்பாவுக்கு தெரியும் விஷயம் என்ன? நைட் திடீரெண்டு இப்படி ஒன்று சொன்னான்.
அப்பா வரண்டியா உனக்கு உண்மையா?
அப்போ என்ன கொழும்பு போகிறோண்டு
அண்ணா அண்ணா பிரச்சனையா ஏதோ பிரச்சனையாண்டு போறியான்னு ஓ இல்லை
கொழும்பு போகிறோன்னு அப்போ என்ன பிரச்சனை சொல்ல இல்லையா?
என்ன நடந்துன்னு சொன்னால், அப்பா அப்பா வந்து வந்து இப்போ வந்து போனவர் மூன்றாம் மாதம் வந்து போனது.
அப்பா வந்து இல்லையா எனக்கிட்ட? ஓ, மூணாம் மாதம் வந்து போனது. இப்போ
அதுக்கப்புறம் சின்ன ஒரு வருத்தம் அழகு அங்கே. அப்போ அங்கே ட்ரீட்மெண்ட் செய்யலான்னு சொல்லி எமர்ஜென்சியில் அனுப்ப போகிறான்னு சொல்ல இல்லை, சொல்கிறப்ப சீரியஸ்னு சொல்லலை, நார்மல்னு சொல்லலை, உண்மை சொல்ல வச்சுட்டு இருந்து கடைசியாக சொல்லியிருந்தாங்க இரவு டிக்கெட்டை போட்டு நீ போங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ என்ன பிரச்சனையா பாப்பாவுக்கு?
என்னன்னு தெரியாது, ஹாஸ்பிட்டல் இன்னும் போகல தானே, நாளைக்கு தானே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்
ஆ, இப்போ அங்கே எங்கே இருந்தவர்? துபாயில்.
துபாயில்.
துபாயில் என்ன?
ம்
துபாயில் இருக்கக்குள்ள அங்கே ஹாஸ்பிட்டலில்.
அங்கே போனேன், அங்கே நார்மல்னு சொன்னதாம், செக் பண்ணணும்னு சொன்னதாம். ஒவ்வொரு ஆளும் ஒரு கதை, ஒரு டாக்டர் ஒரு கதையை சொல்லுவாங்க.
ஓ
மூணு டாக்டர் பார்த்து வரான், மூணு டாக்டர் ஒவ்வொரு கதையை சொல்ல அவருக்கு டென்ஷன் ஆகிடுது.
ஆ அப்படிங்களா?
தனி இருக்கிறாள் தானே தெரியும் தானே. அப்போ திடீரெண்டு இப்போ மேனேஜர் அப்படி சொல்ல, மேனேஜர் ஒழிக்கிற உடனே நீங்கள் டிக்கெட்டை போட்டுட்டு வலிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி.
எமர்ஜென்சியில் என்ன?
எமர்ஜென்சியில் பதினஞ்சு நாள் லீவு. இப்போ எமர்ஜென்சி இப்போ என்ன வந்து போனவர் வெக்கேஷன் இப்போ கொடுக்க மாட்டாங்கடா.
எமர்ஜென்சியா இல்லை வெக்கேஷன் அப்படி? ஆ, வெக்கேஷன் இப்போ மூணாம் மாதம் தான் வந்து போகணும் என்ன?
எமர்ஜென்சி இப்போ நீ மூன்றாம் மாதம் வந்து அஞ்சு ஆறாம் மாதம் போனவர், இப்போ ஒன்பதாம் மாதம் மூன்று மாதம் தானே.
ஓ,
இப்போ திடீரென்று இப்படி ஆகிட்டுன்னு சொல்லி அப்போ எங்கள் வீட்டையும் தெரியாது பெருசாக ஒருத்தருக்கும் தெரியாது.
விட தெரியாது.
திடீரென்று என்ன கேட்டதை இப்படி தான் வரப்போறண்டா வர கூட்ட வாரியா அப்படின்னு சொல்லி அப்போ போதானே வேணும் கேட்டேன்.
அப்படிலாம் இல்லை, இரவு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்த அப்போ நீ கோல் ஒன்று ஏதாச்சும் கொண்டு வந்த, நான் எனக்கு தெரியா.
ம் ஒருத்தர் சொல்லலை, நான் இப்படி தான் எமர்ஜென்சி ஆடா எல்லாரையும் சொல்லி கொண்டு நிற்கிறாது. அப்போ திடீரென்று நம்ம போய் வந்து குளிச்சிட்டு பஸ்ஸில் ஏறினதான்.
என்ன அண்ணாச்சை குடித்து போனி வீட்டு பெரிய பிரச்சனையா போய் கொண்டு அவன் வீட்டை சொல்லையும் இல்லைடா.
என்னடா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லலை, அண்ணா சொல்லலையே, அண்ணாட்ட சொன்ன நான் சொல்லிட்டு வாடான்னு சொல்லி. சரி வாரண்டா அண்ணாட்டே நான் இப்படி என்று சொல்லலடா, இப்போ அண்ணாட்டையும் சும்மா கேஸ் தான் சொன்னேன், நான் அலுவல் இருக்குடா கொழம்பு போகணும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி.
வீட்டை வருதுன்னு சொல்லல. ம்.
திடீர்னு மாதிரி தெரியுமேடா, இப்போ சின்ன ஆகல பிரச்சனை இல்லை, பெரிய ஆள் தானே. இப்போ திடீர்னு மாதிரி சொல்ல வந்தானே சொன்னான், நான் கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு அந்த ஒரு டென்ஷன் தானே.
ஆ.
அப்போ டென்ஷனில் வலிக்கிட்டது எனக்கும் சரியா இப்போ கேட்டு என்ன சொல்லிட்டு வந்தேன், நீ சொல்ல வந்தேன் நான் கேட்டுக்கொள்ள இல்லை, வந்துட்டான் தானே என்ற ஒரு சந்தோஷத்தில் இப்போ அவசரத்துக்கு வர எல்லாம் அப்படி செய்யலாம். ஏன்னா அவசரத்துக்கு வந்துட்டான், இப்போ கூப்பிட்டவன இல்லைன்னு சொல்லலை, அது மரத்துக்கு ஒன்றும் சொல்லலை, வாரண்டா ஒன்று சொன்னான்.
ஓ, அது அவசரத்துக்கு வரக்குள்ள. ம்.
இப்போ நான் என்ன பிரச்சனைன்னு சொல்லலை, என்ன பிரச்சனை கேட்டவன் வா கொஞ்சம் எமர்ஜென்சியாக போயிட்டு வருவோம் பா அப்படின்னு சொல்லி. சரி ஓகேடா வாரம் பாருன்னு உடனே சொன்ன டைம் வலிக்கிட்டு வந்தான். அப்போ எடுத்து போனதான் அப்படி ஒருத்தர் அதை நேர்த்திட்டு போனவன் அதை நேர்த்திட்டு போய் கொண்டு விட்டவன் இதுகிட்ட கோடி அது நான் சொல்லாமல் இதுக்கு தான் அடித்தேன் நான்.
அது அது வேணா ஏற்றிட்டு போனோம் அது சொன்னவன்.
அப்புறம் அதுவும் நான் ஏற்றி கொண்டு விட சொல்லி சரி நான் உடனே ஏதோ நான் வந்தா உடனே ஏற்றி கொண்டு விட்டுட்டேன்.
ஆ,
அதை நான் சொல்லலை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியாது.
அதான் ஜோதிச்சு நான் எங்கடா இரவு எங்கேயாச்சும் போறோம்டாலும் நம்மள்ட்ட சொல்லிவிடாம போறோம். மற்றது நம்மள என்னையும் கூடி தான் போறோம் கையோட இரவு.
ம் என்னடா இப்போ உன்னை கூட்டிட்டு போயிருக்கலாம்டா, இங்கேயும் வேலையில் நிறைய இருக்குதேடா தெரியும் தானே.
ஓ,
அப்போ நீ அதில் பார்க்க தானே வேணும்.
அது சரி.
அதனால தான் நான் இந்த கோல் எடுத்துருக்கேன். இன்றைய கோல் எடுத்துருக்கேன். எனக்கு ஃபோனில் சார்ஜ் இல்லை, இப்போ தான் வந்து சார்ஜ் போட்டேன் நான். இந்த பாரு இருபத்தேழு தான் சார்ஜ் இருக்குது, மற்ற சைலண்டில் இருக்குது ஃபோன். யார் யார் ஃபோன் ஆன்சர் பண்ணுறது எல்லாரும் கோல் எடுத்து கொண்டு இருக்காங்க. இன்றைக்கு வந்து ஓடர் சிங் கூட கோல் வந்தது, நான் ஃபோனோட நம்பரை கனெக்ட் பண்ணி விட்டேன். பேச்சு கொள்கிற சுச்சுவேஷன் இல்லை இந்த பஸ்ஸில்.
கோல் வந்து கோல் வந்தது தான் நான் கதைச்சு கொள்ளடா கேட்டான் தான் காய்ச்சி கொள்ளல.
ம் அதை பார்த்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கொள்ளாது.
இப்போ காலையில் நீ இப்போ கோல் எடுத்து நீ இல்லை, நான் கோல் எடுத்தா அப்படி ஒன்று ஏழரை பஸ் இருக்கு வாராண்டேன்னு.
ஆ ம்
அப்போ தான்
அப்பயும் பிரச்சனையை சொல்லிக் கொள்ளலதான்டா. நீ என்னடா சொல்கிற சுச்சுவேஷன் இல்லடா, தெரிந்தாடா, ஃபுல்லாக டென்ஷன் தானே. அப்போ என்னென்னு என்று சொல்லிக் கொள்ளலாம் என்று அது நீ கோடு தானே வாரண்டா திரும்பி வாரன்ட்டு சொல்லி கொண்டது. என்ன ஜிது சொல்லியிருப்பான் தான் என்ன போகணும்னு சொல்லி என்ன ஜிது இப்படி அவனவன்.
அவன் மெசேஜ் போட்டவன் இங்கே காலையில் மெசேஜ் போட்டவன் என்ன பிரச்சனை இல்லை கொழும்பு போயிருக்குன்னு வருவான் ரெண்டு மெசேஜ் போடுவான்.
ம் ஆ அம்மாட்ட சொல்லித்தேனே அப்புறம் நீ.
அவ்வளோ அப்பாடு சொல்லிட்டான்.
ஆ அப்பா என்ன சொன்னார்? பிரச்சனையா?
பிரச்சனை ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை.
ஆ சொல்லாம போன இருப்பாரு இவன் போகிறது தானே.
மற்ற என்னன்னா தனியாக போக விட மாட்டாரு.
நான் போனது தெரியும், என்னோட தெரியும் தானே,
இன்னும் ரெண்டு தெரியும்.
அது தானே.
ஜதுனா ஜது நான் சொன்னவன்.
ஆ அப்பா உள்ள சாப்பிட்டு இருக்கிறேன் நினைக்கிறேன், கூப்பிடுவா.
இப்போ அப்பா அப்பாங்க. ஓ வணக்கம்.
வணக்கம்.
ஓ
அந்த மாதிரி கதைக்கல அன்னைக்கு என்னப்பா
என்ன பிரச்சனைடா இரவு சொல்லாங்களா அது உங்களை பார்க்க அங்கே வந்துட்டான். இங்கே எங்கே நமக்கு பிரச்சனை எங்கடா சொல்லாங்களா ஓடிட்டான். அண்ணாவையும் கூட்டி தான் போனவன். அப்போ யோசிச்சேன் பிரச்சனைனா உங்கள் காலையில் எதுவும் நான் சொன்னவன். அது என்ன வழக்கம் இப்போ
திடீரென்னு ஏடா இப்போ தெரியும் நேற்று வீடியோ போட்டிருந்தேன் இருந்தாப்புல திடீரெண்டு அப்போ நடிக்கர் போட்டாச்சு ஏற்ற வேற ஒன்றுன்னு சொல்லி அப்படின்ட்டு. அப்போ திடீரெண்டு எல்லாத்தையும் சொல்லி கொண்டு நிற்கிறேன்டா, எமர்ஜென்சி உள்ளவங்கள எல்லாரையும் சொல்லி கொண்டு நிற்கிறேன் என்னப்பா. அப்போ திடீரெண்டு வாங்கன்னு சொல்ல வலிக்கிட்டு போனது அங்கே இப்போ வீடியோ வீடியோ போட்டுருந்தேவா வீடியோ போட்டுருந்தா போல திடீரெண்டு வந்து குளிச்சு வலிக்கிட்டு இப்படியே போனது. அப்போ ஒருத்தர் தெரியாது, காலையில் மெசேஜ் போட்டு கோல் அடிச்சிருந்ததுனால என்ன பிரச்சனை அப்படின்ட்டு சொல்லி சொல்லலை ஒருத்தருக்கு. அதான் என்னென்னு பார்க்குறதுக்கு வந்திருக்கேன் அப்படியே.
காலையில்
எனக்கு எனக்கு கொஞ்சம் திடீர்னுடா போல ஒரு இது ஒன்று வந்துச்சு. வாய் ஒரு சைட்டுக்கு போயிட்டு கண் ஒரு இதாகிட்டு, அதான் நான் உடனே டிக்கெட்டை போட்டு இங்கே வந்துட்டேன்.
ஆ ஆ இப்போ அங்கே டுவெலாம் என்ன பார்க்குறாங்க?
துபாயில்
ம் என்னடா இருபத்தி ரெண்டு வருஷம் என்னப்பா, இருபத்தி ரெண்டு வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்படி ஒரு வருத்தங்கள் அங்கே போன வருத்தங்கள் வந்தது இல்லைப்பா.
ஆ
ஒரு நாள் வருத்தம் நாங்கள் கேள்விப்படையில. இப்போ திடீரெண்ட மாதிரின்னு சொல்லக்குள்ள ஜோசனா தெரியும் தானே, அப்போ அங்கே இருக்கிறது வருவாங்க அப்படின்ற மாதிரி.
ஆ
கண் வந்து பெருசாகிட்டாப்பா, இந்த கண் வந்து வீங்கி இருக்குது. மற்றது இந்த வாயும் என்ன பிரச்சனை தெரியாது. அங்கே செக் பண்ணாலும் இப்போ சொல்ல மாட்டான், தெரியும் தானே வெளிநாட்டில் செக் பண்ணுறது இங்கே இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்காது.
அதான் திருப்தி இல்லாமல் இருக்க மாட்டேது இப்போ.
ம் மற்ற நம்மளும் இங்கே இருக்கிறோம், அங்கே யார் பார்க்குறது? இப்போ இஞ்சண்டா ஒரு ஓகே ஃபேமிலியில் நிறைய பேர் பார்க்குறது இருப்பாங்க, அங்கே யார் இருக்காங்க?
ஆ
ஒருத்தர் இல்லை தானே.
இல்லை இப்போ அங்கே பா அங்கே பார்க்கல. இப்போ அப்பா போயிருப்பாரு ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்
இப்போ ப்ரெஷர் அப்படியே அப்படியா இல்லை?
புரச எல்லாம் நார்மலாக இருக்கணும்,
ஆ
எல்லாம் நார்மலாக இருக்காப்பா.
எல்லாம் நார்மலாக இருக்கணும்.
ம் இப்போ என்ன சொன்னவங்க அங்கே?
திடீர்னு
அவங்க ஒன்று சொ அங்கே பெருசாக அங்கே இதுதான் வருத்தம்னு சொல்ல மாட்டாங்க.
ம் என்னென்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ட்ரீட்மெண்ட் மட்டும் செய்வாங்க.
ஆ
ட்ரெட்மெண்ட் பண்ணிட்டு இருவாங்க, டேப்லெட்டு கழுவி விடுவாங்க.
ட்ரீட்மெண்ட்
போய் டேப்லெட்டை குடிச்சிட்டு அஞ்சு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முடியல திரும்ப போகணும், திரும்ப அஞ்சு நாளைக்கு விடுவாங்க.
ம்
அப்படி தான் அங்கங்கே போயிட்டு.
மாறி மாறி
அதான் வெளிநாட்டு ட்ரீட்மெண்ட்ற வித்தியாசம் தானே.
ஆ
இங்கேன்னு சொன்னால் என்ன பிரச்சனை உடனே பார்த்து செக் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் செஞ்சு விடலாம். இப்போ அதுதான் இருந்தது அந்த வருத்தம் முதலே தெரிஞ்சு சொன்னவர். அப்போ நாலஞ்சு நாள் முந்தி சொல்லிட்டார்.
ஆ
ஆனால் இப்படி வேறு சுச்சுவேஷன் சொல்லலை, பார்க்கலாம் வாங்க செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னேன். அப்பயே சொன்னான் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி. இல்லை இப்போ தானே வந்து போனது, மற்ற சுச்சுவேஷனும் பிரச்சனை, வீட்டு சுச்சுவேஷனும் பிரச்சனை, அதை யோசிச்சு கொண்டு இருந்தவர்.
ஓ, இப்போ ஆறாம் மாதம் ஆறாம் மாதமா மூணாம் மாதம் வந்தது.
அப்போ
மூன்றாம் மாதம் வந்துடான்.
ஓ
மூன்றாம் மாதம் பதினஞ்சாம் தேதி தங்கச்சியோட பர்த்டேக்கு எல்லாரும் surprise வீடியோ பார்த்துட்டு surprise வந்தது, இடத்துல தெரியாமல் வந்தது.
ஓ
அப்போ இப்போ தானே வந்து போனது, அப்போ சுச்சுவேஷன் தெரியும் எல்லாத்தையும் யோசிச்சால் வாரல்ல என்ன செய்கிற பார்த்து அங்கே பார்ப்போம்ன்ற முடிவில் இருந்தது. அப்போ நான் சொல்லி கொண்டு வந்தேன், நான் வாங்க வாங்கன்ட்டு. அப்போ கம்பெனி லவ் பண்ண தானே நினைப்பான் அப்படி தான் சொல்லி கொண்டு இருந்தவர். அப்போ திடீரென மாதிரி சொன்னேன், டிக்கெட் போட சொல்லிட்டாங்க, போடுறது பாருன்னு நான் நீ ஏற்ற பாக்குது அப்படின்னு சொல்லி.
ம்
அதுதான் திடீர் ரெண்டு ஒருத்தரையும் சொல்ல இல்லை, என்ன சொல்லாதானே போகலாம். அப்போ எல்லாத்தையும் சொல்லி கொண்டு நிற்கிறான், இப்போ அப்போ வருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு நிற்கிறாரு.
ஆ சரி.
அப்போ திடீர்னு நம்ம ஐரோ வலிக்கிட்டாச்சு, பஸ்ஸும் புக் பண்ணுங்க போய் இருந்த இருந்த சீட்டில் ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்துக்கு சீட்டு இருந்துட்டு அண்ணா பாவம் அண்ணாவை நித்திரையும் இல்லை அதெல்லாம் திடீரென வலிக்கிட்டேன்.
ஆ சரி.
அவன் நித்திரையும் இல்லை, முந்த நாள் நித்திரை விடலை, நித்திரத்துக்கு தான் வந்தவன்.
ஆ
அப்போ இன்றைக்கும் வரக்குள்ளே சிடிபியில் வந்து போகக்குள்ளே ஏசி பஸ்லாம் போனாங்க.
ஏ சொல்லலாம்.
எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருந்தானே. அது மாதிரி சிடிபின்னு சொல்ல ஸ்பீடாக போக மாட்டான், டைமுக்கு போகணும். ஏன்னா டைம் போயிட்டு அப்போ விடிய வந்து இறங்கிடுவார். நான் படிக்கிறவங்கள பத்து மணியாக போயிட்டுது.
ஆ
அப்போ விடிய அப்போ நேரத்தில் வந்தாருன்னா சிடிபி பத்து மணிக்கு போகிறது வந்து ஆறு ஏழு மணி தான் போய் அங்கே சேரும்.
அதான் டைம் டைமிங் பிரச்சனை, பஸ்ஸும் பிரச்சனை அங்கே.
அப்போ மற்றது ஓ பஸ்ஸும் பிரச்சனை. அப்போ சி ஏன்டா ஏசி பஸ் ஏன்டா டிரெக்டாக போகிறதா நிற்க மாட்டான்.
ஆ
அப்போ அதிலே வலிக்கிட்டுட்டேன். வரக்குள்ளே சிடிபிலாம் வந்தது சரியான நஷ்டம். என்ன என்னப்பா வெயில் தானே இங்கே கிளைமேட், அங்கே கிளைமேட் விட வித்தியாசம்.
அப்போ போய் வேறு இருக்கு. கிளைமேட் கிளைமேட் டிஃப்ரெண்ட் தானே.
இருபத்தி ரெண்டு வருஷம் என்னப்பா போய் இப்போ
இருபத்தி ரெண்டு வருஷமா நான் இப்போ வெக்கேஷன் வந்து போகிறேன் எனக்கு.
வந்து போகிறோம் வந்தாண்டா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு
வந்து வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வெக்கேஷன் வந்துட்டு போவேன்.
ஆ
அதே நாட்டில் துபாய் தானே என்னப்பா? அதே நாட்டில் இருந்த நீங்கள்? எனக்கு ரெண்டு வயசில் போனேன்.
அது
அதே கம்பெனி தானே
ரெண்டு வயசுலையா?
வேற மணி ஃபஸ்ட்டு வேற மணி இப்போ வேற மணி.
இப்போ ரெண்டு கம்பெனி ரெண்டாவது கம்பெனி மாறினேனே.
ஆ
இப்போ என்னடா அவருக்கு என்னடா வார பிளான் இல்லை, இங்கே வார பிளான் சூப்பராக இல்லை ஆளுக்கு.
ஆ
இங்கே வரணுமன்ற ஐடியாவே இல்லை. ஏன்டா தெரிஞ்ச போன வருஷம் முந்தின வருஷம் பிள்ளைக்கு போன போன வருஷம் வந்து போனது, அதுக்கு முதல்ல வந்து பிள்ளைக்கு சாமர்த்திய ஓடிகள் செய்தது அப்படின்னு சொல்லி குடும்ப சுச்சுவேஷன் நிறைய பிரச்சனையாக கிடக்கு.
ஓ சாமர்த்தியம்
அப்போ அதில் வார விருப்பம் இல்லை. அப்புறம் வருத்தத்தோடு இருந்து என்ன செய்யறது, காசு அடுத்த அடுத்த பிரச்சனை, அதனால அப்புறம் பார்த்துக்கொள்ளும்.
அப்புறம் காசு அடுத்த பிரச்சனை. மற்றது அங்கே இப்போ பராமரிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ தனியே தானே இப்போ
அதான் அதான் ம்
நான் அங்கே பார்க்குறதுக்கு யாரும் இருக்காது.
ஒன்றும் ஒன்றும் இல்லை.
நீ வெளிநாட்டுண்டா நம்மளை வச்சு சாப்பாடு தான் இருக்கும்.
ஓ
நாம தான் சாப்பிடுவோம், நாங்கள் தான் இருந்தோம், எல்லாம் நாங்கள் தான்.
ஓ
கனமாக செய்து வரணும். அப்போ அது
ஹாஸ்பிட்டலில் போகணும் நாங்கள்லாம், மருந்து குடிக்கணும் நாங்கள்லாம், சமைக்கணும் நாங்கள்லாம், சாப்பிடுவோம். அதெல்லாம் அதான் வெளிநாடு வாழ்க்கை.
இப்போ எப்படியப்பா இருக்கு? முதலாவது முதல்ல அங்கே இருந்த மாதிரி தான் இருக்குதா இல்லை
இல்லை குறை
அங்கே இருந்தே மாதிரி தான் இருக்குது. நீ ரிக்மெண்ட் போனால் அதான் தெரியும் அந்த இது.
என்னென்ன செய்யுது, என்னென்ன அறிவுரைகள்
இப்போ இங்கே வந்தோம் கொஞ்சம் மனது கொஞ்சம் திருப்தி
திருப்தியா இருக்கு? ஏன்னா ஃபேமிலியோட
திருப்தியா?
நிம்மதியாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது.
வந்துட்டேன்.
மற்றபடி
இப்போ அங்கே இருக்கக்குள்ள
என்ன செய்யுது ஃபஸ்ட்டுக்கு?
அங்கே இருக்க ஊரில் எப்போ என்ன ஆகுது, எப்போ என்ன ஆகுதுன்னு,
அதான் கரங்கரம் இருக்கு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு.
என்ன நடக்க போகுதோ என்னன்றதோ ஒரு இரவு போகிறதே இதுவாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் டக்குன்னு டிக்கெட்டை போட்டு பார்த்துட்டு பார்த்துக்கலாம்.
ஆ இப்போ கம்பெனியில் எதுவும் பிரச்சனை அப்படி ஒன்றும் இல்லை.
கம்பெனி பிரச்சனை இல்லை, கம்பெனி போக சொல்லிட்டாங்க, போயிட்டு ரெக்கமெண்டை பண்ணிட்டு வர சொல்லி.
ஆ
இப்போ என்ன ஃபஸ்ட்டுக்கு என்னப்பா செய்யுது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு எனக்கு ஒன்றும் எதுவும் இல்லையே. நான் ஒரு வருஷத்தில் ஒரு நாள் அங்கே கம்பெனியால் நான் ஹெல்த்து பார்ப்பாங்க,
ஓ
ம்.
ஹெல்த்து எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, ப்ளட் பார்ப்பாங்க, ப்ரெஷர் பார்ப்பாங்க, எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க வருஷத்தில் ஒருக்கா கம்பெனியால்.
ஆ
பார்த்தா எல்லாம் நார்மலாக தான் இருந்தது. எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து ஒரு ஒரு கிழமைக்குள்ளே இப்படி ஆயிட்டு. பிறகு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போனால் ப்ரெஷர் ஜாதா ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாம் நார்மலாக இருக்குது.
எல்லாம்
தலையும் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, தலையும் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் இல்லை, தலையிலே ஒரு இதுவும் இல்லைன்றாங்க.
ஓ
ஆனால் இது அப்படி பத்து நாள் இன்றைக்கு இருபத்தாறாந்தேதி இப்படி ஆனது. இன்றைக்கு எத்தனை தேதி?
இந்த இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி
மூணாம் தேதி
ஒன்றாந்தேதி வரையும் நான் டேப்லெட் சாப்பிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வித்தியாசம் ஒன்றும் இல்லை,
மாறல என்ன?
அப்படிதான் இருக்கேன்.
இப்போ நோவண்டில் அப்படி இருக்காப்பா?
நோ ஒன்றும் இல்லை.
ஏண்டா இப்போ அடுத்த கட்ட பிரச்சனை இது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஓ நைட்டு.
இப்போ இதை வந்து புக் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு காட்டணும் இருந்தானே. இப்போ எமர்ஜென்சி பதினஞ்சு நாள் லீவு தானே, அது கூட இல்லை
ஓ இஎம்எஸ்க்கு இல்லாட்டி ப்ரைவேட்டாக தான் கொண்டு வாடுறது.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம புக் பண்ண போகணும்.
ஓ நைட்டுக்கு பார்ப்போம், நைட்டு இல்லாட்டி.
அதை புக் பண்ண முடிச்சுட்டு புக் பண்ண போகணும்.
ஓ
மற்றது டயர்டாக இருக்குது திரும்ப நைட்டு போய் ஓடி வந்து டயர்டாக கிடக்கு. இருந்தாலும் கட்டாயம் போய் புக் பண்ணி கொண்டு வந்தால் நாளைக்கு வந்து காட்டலாம். டைமும் இல்லை தானே.
ஓ
எல்லாம் இப்போ ஓகே தான். இப்போ வேதனைகள் அப்படி ஒன்றும் இல்லை தானே? என்னப்பா
வேறு
மற்ற அங்கே இருக்கக்குள்ள இப்போ கிளைமேட் எப்படிப்பா? வெயிலால இல்லை சு
ஸோ வெயில் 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 தானே இப்போ, வெயில் தான்.
சரியா வெயிலா? இந்த வெயிலாலேயும் சில நேரம் அந்த கண் தீர என்னன்னு சொல்ல நோவு அப்படி எல்லாம் வரும்.
அப்படி இருக்கு
ஆ நோ உண்டுங்க. எனக்கு கண் ஒரு எனக்கு எப்படி சொல்கிறேன்னு எனக்கு பார்க்கவே எனக்கு எனக்கு பார்க்கவே இதாக இதாக இருக்குது.
பார்க்க தெரியுது. கண் மூடுபடையில என்னப்பா? இந்த கண் வந்து மூடுபடுது.
ஆ
ம் ம் சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. என்ன செய்ய, எல்லாம் கடவுள் துணை தான். என்ன கூடிய சீக்கிரம் கொண்டு சேர்த்துட்டாரு.
ஓ
ஓகே, சேர்த்த மாதிரி சந்தோஷம். எனக்கு உண்மையில வந்து சேர்ந்த எனக்கு உண்மை சந்தோஷம். ஏன்னு சொன்னா இப்போ அங்கே இருக்க நம்ம இங்கிருந்து யோசிச்சு கொண்டிருப்போம் என்ன என்ன பிரச்சனை என்னன்னு தெரியாதானே.
உண்மை உண்மை. ஓ நீயும் ஜோதிச்சு அதான் நீயும் ஜோதிச்சு கொண்டிருப்பா.
ஏன்னா கோல் கதைக்கிற டைமும் குறைவு.
இப்போ வீட்டாக்கள் அம்மா அப்பா ஜோதிச்சு கொண்டிருப்பாவு.
ம்
அடுத்து இப்போ நீ இப்போ சொன்ன இந்த அண்டை பிள்ளைய கூட இஎம்எஸ்சி கூட்டிட்டு போன நீ ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது பிரச்சனையா ஆண்டு இப்போ.
ம் ம் அப்போ எல்லாமே தெரிந்தானே, எல்லா பிரச்சனைகளும் வந்து ஜாயிண்ட் ஆகல தெரிந்தானே, ப்ரெஷர் கூட. இப்போ இங்கே இருக்கிறாங்க யோசிப்பாங்க, அப்பா அதையும் யோசிப்பார்.
ஓ
அங்கே அதை இப்போ இங்கே இருக்கிறார்களை பற்றியும் யோசிச்சு கொண்டிருப்பார். என்ன தனியாக இருக்கக்குள்ள என்ன அப்போ இங்கே வந்து சேர்றது கொஞ்சம் நல்ல.
ம்
ஏன்னு சொன்னால் இங்கே வந்தால் மன நிம்மதி கிடைச்சிடும். அது ஒரு ஆறுதல் தானே.
ஓ
வருத்தங்களுக்கு ஆறுதல் தான், இன்னொரு வருத்தம் வராது.
இந்த வருத்தம் வந்தால் வீட்டோடு இருந்தால் ஒரு இதாக இருக்குங்கல்ல. த அங்கே நாங்கள் தனியாக இருந்தால் ஒரு இதாக இருக்கும், யோசனை வரும்.
தனியன்னா இந்த யோசனையாக இருக்குமாப்பா. இங்கேன்னு சொல்லக்குள்ள இப்போ மகன் இருக்கான், அவன் ஒய்ஃப் இருக்கான்னு இப்போ பிரச்சனை இல்லை, பார்த்துக்கொள்வாங்க.
அப்போ இங்கே வந்தது பெரிய ஒரு சந்தோஷம் உண்மையிலே.
அப்போ அங்கன்னா தனியாக ஒன்றும் செஞ்சு கொள்ள அது.
யோசனையாடா. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து என்னென்னு சொன்னால், இப்போ சின்ன வருத்தம் காய்ச்சலுக்காக கூட கூடடா அது கொஞ்சம் ஜாஸ்தியாகும்னு சொன்னால் நமக்கு உடம்பு உடம்பு இல்லாமல் இருக்கும்.
ஓ
அப்போ யார் நம்மளை பார்க்க போகிறான்ற அந்த என்ன செய்ய போகிறோம் அடுத்த கட்டம்ன்ற யோசனைகள் வந்து கொண்டிருக்கும். அது சொல்ல மாட்டார். முதலாவது என்ன என்ன சொன்னால் வருத்தம் வந்தால் சொல்ல மாட்டார் இங்கே அப்பா ஃபஸ்ட்டுக்கு சொல்கிறேன்.
அதான் பிரச்சனை.
ஏன்னா நாங்கள் யோசிப்போம், மற்றது எல்லாத்தையும் யோசிச்சு கொண்டிருப்போம்ண்டு தானே வச்சு கொண்டு அவர் சரி பண்ணிக்குவோம். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு தெரியாது வெளிநாட்டில் போய் வருத்தம் ஒரு நாள் சொல்ல இல்லை என்னப்பா காய்ச்சல் கூட சொன்ன எனக்கு தெரிஞ்சாகும் இல்லை,
அது இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் மட்டும். அவன் இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் மட்டும் சொல்கிறப்ப வெக்கேஷன் வந்து போகிறாரு. அதுக்குள்ளே இப்போ எவ்வளோ வருத்தம் வந்துச்சு தெரியாது.
நான் சொல்லலை, சொல்ல மாட்டேன்.
ஆனால் இப்போ மறைச்சிருப்பாரு.
ரைஸில் என்னென்ன பிரச்சனை ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
எல்லாம் சொல்லி
நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டே இல்லை, காய்ச்சல் கூட எனக்கு கேள்விப்பட்டது தெரியாது. அப்போ இப்படி முதலாயிரம் கேள்விப்பட்டோடனே எனக்கு கொஞ்சம் அப்செட் ஆகிது. எனக்கு தெரியும் தானே, இவ்வளோ காலம் அப்படி ஒன்றுமே இல்லை, இவ்வளோ காலத்துக்கு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருத்தம் கூட இல்லை, இப்போ வந்திருக்கேன்னு சொல்லக்குள்ள யோசிச்சேன்.
ஓ
நமக்கு யோசிக்க தோணும் தானே.
அதான் அதான்.
அப்போ இங்கே வாங்க என்னத்தை நான் இங்கே வந்து பார்த்து கொள்வோம் என்ன, இங்கே வந்து பார்த்துட்டு அப்புறம் போகிறதா இல்லையான்ற அடுத்த முடிவு இங்கே எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னது. இப்போ அவரும் தனியாக இருக்கக்குள்ள அங்கேயும் யோசிச்சு கொண்டிருப்பார், இங்கே நாங்களும் யோசிப்போம், ரெண்டு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள வருத்தம் சரியாகிற மாதிரி வராது.
ஓ சரிதான்.
அப்போ இங்கே வந்தால் எல்லாருமே பார்த்து செஞ்சு கொள்ளலாம் வேணே அது வந்து கொண்டது. இப்போ ஓகே தானே? இப்போ நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் கட்டாயம்.
ஓ
ஃபஸ்ட்டுக்கு நம்மளை கண்ணீர் காய்ச்சிட்டு இப்போ வந்து இறங்குனது காய்ச்சிட்டு அது முடிப்போம் என்ன, இங்கே தூங்குங்கப்பா ஃபஸ்ட்டுக்கு.
அப்போ டயர்டாக போ மட்டும்.
நாங்கள் போய் புக் பண்ணிட்டு வாரோம் சரியா ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ
என்ன என்ன யோசிக்கிறேன்,
ஒன்று.
யோசிக்கிற பார்த்தா
யோசிக்க வேணாம் சரியா, நான் பார்த்துட்டு வரேன், ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வரேன். சரி ஓகே, என்ன இது முடிப்போம் என்ன.
முடிச்சு கொள்வோம். அப்பா இப்போ டயர்டில் இருப்பார். அணி அந்த போய் சாப்பிட்டு எப்படி கொஞ்சம் தூங்குறது தூங்குறது தான் நம்பரும் தூங்கட்டுமா.
ம் ம் நிறைய நேரம் கதைக்கிறாரு. ஸோ ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம் என்ன, விடை வருவோம்.
ஓ பாப்பா நைட்டுக்கு கட்டாயம் எப்படியும் இஎம்எஸ்ல இல்லாட்டி ஏதாச்சும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் புக் பண்ணணும். புக் பண்ணிட்டு நாளைக்கு ஆளை கொண்டு போகணும்.
ம்
கொண்டு போயிட்டு என்ன வருத்தம் இருக்குன்னு தெரியல, போயிட்டு தான் பார்க்கணும் என்ன வருது.
செக் பண்ணுவோம் முதல்ல, நாளைக்கு செக் பண்ணுறது தானே, புக் பண்ணி போட்டு வந்து பாப்போம்.
ஓ.
ஓகே, விடைபெறுவோம். இதோட விடைபெறும் நாங்கள் உங்கள் சகோ டீம் என்ன.